ஹாய் மக்களே, ஒரு பிரம்மாண்டமான லேண்டுங்க. ஒரு பெரிய ரோட்ல ஒரு அருமையான ப்ராப்பர்ட்டி. ஒரு கமர்ஷியலுக்காக லேண்டு பார்த்துட்டு இருக்கீங்களா? அதே சமயம் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு பக்கம் ரோடோட நம்ம ஒரு ப்ராப்பர்ட்டி எடுத்துட்டு வந்திருக்கேங்க. நம்ம வந்திருக்க இடம் வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து ஆஹ், நம்மளுடைய கொளத்தூர் ஹண்ட்ரட் ஃபீட் ரோடுங்க. இங்க இருந்து வந்து பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் ஒரு ஒரு கிலோமீட்டர்ல ஒரு நல்ல கமர்ஷியல் ஸ்கூல் ஆகட்டும், அதே சமயம் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கமர்ஷியல் ஆக்டிவிட்டிஸ் சொல்ல போனால் ஒரு எல்லா விதமான கமர்ஷியலுக்கும் இந்த ப்ராப்பர்ட்டி செட் ஆகிற மாதிரி ஒரு ஃபார்ட்டி ஃபீட் ரோட்ல ஃப்ரண்ட் அண்ட் பேக் ரெண்டு பக்கம் ரோடோட ஒரு அருமையான ஒரு பதினாலாயிரத்தி நானூறு சதுரடி கொண்ட ஒரு லேண்டு விற்பனைக்கு எடுத்து வந்திருக்கோம். கொளத்தூர்ல நம்ம ப்ராப்பர்ட்டி பார்க்க போறோங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத மக்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. மிகப்பெரிய லேண்டு தேடிட்டு இருக்கவங்களுக்கு ஒரு அருமையான ஏரியால ஒரு அட்டகாசமான ப்ராப்பர்ட்டி பார்க்க போறோங்க. நேரடி ஓனர் விற்பனையில வந்திருக்குது. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத மக்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. பெல் பட்டனை மெயினாக கிளிக் பண்ணுங்க. ப்ராப்பர்ட்டிக்கு வந்துட்டுங்க. இந்த ப்ராப்பர்ட்டி பார்க்கறதுக்கு முன்னாடி இந்த ரோடை பார்த்துருவோம். ஒரு மிக பிரம்மாண்டமான பெரிய ரோட்டில் தாங்க நம்ம ப்ராப்பர்ட்டி அமைஞ்சிருக்குது. ஒரு நாற்பது அடி ரோட்டில் ஒரு நச்சுன்னு ப்ராப்பர்ட்டி. ஃப்ரண்ட்லேயே ரோடு, பேக்லேயே ரோடு. ஃப்ரண்ட்டில் வந்து நாற்பது அடி ரோடுங்க, பேக்கில் வந்து டுவெண்ட்டி ஃபீட் ரோடு. ரெண்டு பக்கம் ரோட்டில் இந்த ப்ராப்பர்ட்டி விற்பனைக்கு எடுத்துகிட்டு வந்திருக்கோம். இந்த காம்பவுண்ட் போட்டிருக்காங்க பாருங்கள், இதுதான் நம்ம ப்ராப்பர்ட்டிங்க. இந்த ப்ராப்பர்ட்டி எங்கே அமைஞ்சிருக்குதுன்னா நம்மளுடைய அலைன்ஸ் அப்பார்ட்மெண்ட். இங்கே பாருங்கள், நம்ம ப்ராப்பர்ட்டி வந்து அலைன்ஸ் அப்பார்ட்மெண்ட் பேக் சைடில் உங்களுக்கு அப்படியே தெரியும். அலைன்ஸ் அப்பார்ட்மெண்ட்டுக்கு அப்படியே பேக் சைடில் தான் இந்த ப்ராப்பர்ட்டி அமைஞ்சிருக்குதுங்க. மெயின் ரோட்லேருந்து ஜஸ்ட் ஒரு ஹண்ட்ரட் மீட்டரில், பஸ் ரோட்லேருந்து சரியாக வந்து ஹண்ட்ரட் மீட்டரில் இந்த ப்ராப்பர்ட்டி பதினாலாயிரத்தி நானூறு சதுரடி ஆறு கிரவுண்டு விற்பனைக்கு எடுத்துகிட்டு வந்திருக்கோம் கொளத்தூர் கடப்பா ரோட்டில். அதே சமயம் இதோடைய பர்பஸ் என்னென்ன தேவைக்காக இதை வந்து பயன்படுத்தலாம் அப்படின்னா வந்து ஒரு ஸ்கூல் கட்டுறதுக்கு இந்த ப்ராப்பர்ட்டி கண்டிப்பாக செட் ஆகும். ஒரு ஹாஸ்பிட்டல் கட்டுறதுக்கு செட் ஆகுங்க. அதே சமயம் சிட்டிக்குள்ளே வந்து பெரிய வந்து குடோன் ஸ்டோரேஜுக்காக பார்த்துட்டு இருப்பீங்க, அவங்களுக்கு செட் ஆகும். அப்பார்ட்மெண்ட் கட்டணும்னு நினைக்கிறவங்களுக்கு பில்டர்ஸ்க்கு இந்த ப்ராப்பர்ட்டி செட் ஆகும். இல்லை ஒரு பங்களா டைப்பில் ஒரு பெரிய வீடு கட்டணும்னு நினைக்கிறவங்களுக்கு இந்த ப்ராப்பர்ட்டி செட் ஆகும். இல்லை வந்து இந்த ப்ராப்பர்ட்டி பொறுத்த வரைக்கும் நல்லா இன்கம் ப்ராப்பர்ட்டியாக சிட்டிக்குள்ளே நல்லா பெரிய வந்து வாடகை வர மாதிரி வீடு கட்டி வந்து வாடகைக்கு விடணும்னு நினைக்கக்கூடிய இன்கம் ப்ராப்பர்ட்டிக்கு செட் ஆகும். இந்த மாதிரி மல்டி பர்பஸில் இந்த ப்ராப்பர்ட்டி விற்பனைக்கு எடுத்துகிட்டு வந்திருக்குங்க. நேரடி ஓனர் விற்பனையில் எடுத்துகிட்டு வந்திருக்கும். ஃப்ரண்ட்டில் நாற்பது அடி ரோடு, பேக்கில் இருபது அடி ரோடு, ரெண்டு பக்கம் ரோடோட இந்த ப்ராப்பர்ட்டி பதினாலாயிரத்தி நானூறு சதுரடியில் எடுத்துகிட்டு வந்திருக்குங்க. மெயினாக ஒரு நல்ல கனெக்டிவிட்டி இருக்குது. இந்த இடத்துல இருந்து கொளத்தூர் வந்து ஜஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டிஆர்ஜே ஹாஸ்பிட்டல் ஒரு ஒன்று டு ஒன்றே கால் கிலோமீட்டர் டச் பண்ணிடலாம். நம்ம ஏரியாலேருந்து ஒரு ஜஸ்ட் ஹண்ட்ரட் மீட்டரில் மெயின் ரோடு டச் பண்ணிடலாம். விநாயகபுரம் ஒரு ரெண்டு கிலோமீட்டர் டச் பண்ணிடலாம். அண்ணா நகர் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மூன்றரை கிலோமீட்டர் டச் பண்ணிடலாம். ஒரு ப்ரீமியமான லொக்கேஷனில் ஒரு பிரம்மாண்டமான ஒரு பெரிய லேண்டு விற்பனைக்கு எடுத்துகிட்டு வந்திருக்கோம். திரையில நம்பருக்கு கால் பண்ணுங்கள். சதுரடி விலை ஏழாயிரம் ரூபா கோட் பண்ணுறாங்க. கண்டிப்பாக ஓனர் செட்டிங் கொடுத்து கண்டிப்பாக விலை குறைப்பு இருக்குதுங்க. மேற்கொண்டு விவரங்களுக்கு நான் உங்கள் ஜாகிர். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத மக்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அதே கூடிய வீடியோக்கள் உங்களுக்கு தொடர்ச்சியாக வரணும்னா பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் உங்களுக்கு நாங்கள் கொடுக்கக்கூடிய வீடியோக்கள் முழுமையாக நோட்டிஃபிகேஷன் காட்டும். நான் உங்கள் ஜாகிர்.